தூய்மையான அரசியலுக்கான மார்ச் பனிரெண்டு பிரகடனத்திற்கு பொதுமக்களிடமிருந்து பத்து லட்சம் கையொப்பங்களை பெற்றுக்கொள்ளும் தேசிய திட்டம் சுதந்திர சதுக்கத்தில் இன்று ஆரம்பமானது. வேட்புமனுவை வழங்கும் பொது அரசியல் கட்சிகள் கருத்தில் கொள்ள வேண்டிய விடயங்கள் மார்ச் பனிரெண்டு பிரகடனத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளன.
மார்ச் பன்னிரண்டு பிரகடனத்தில் பத்து லட்சம் கையொப்பங்களை பெற்றுக் கொள்வதற்கான ஆரம்ப நிகழ்வில் மத தலைவர்கள், சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பஃப்ரல் அமைப்பு உள்ளிட்ட இருபத்தொரு சிவில் அமைப்புகளின் பங்கேற்போடு தயாரிக்கப்பட்ட இந்த பிரகடனத்தில் வேட்புமனு வழங்கும் போது அனைத்து அரசியல் கட்சிகளும் கவனத்தில் கொள்ள வேண்டிய எட்டு அடிப்படை விடயங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இந்த பிரகடனத்தில் நாட்டின் பிரதான அரசியல் கட்சிகள் கையொப்பமிட்டுள்ளன. கடந்த இருபதாம் தேதி மார்ச் பனிரண்டு பிரகடனத்தில் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன கைச்சாத்திட்டார்.
අපි අපේ යුතුයකම ඉෂ්ට කළාද කියලා අපේ හෘද සාක්ෂියෙන් අපිට අහන්න වෙලා තියෙනවා. අද සමහර විට අපේ නියෝජිතයන් හැටියට පත් කරන අය මේ වර්තමාන පාර්ලිමේන්තුවේ වුණත් මම හිතන්නේ
நாம் எமது கடமைகளை நிறைவேற்றி உள்ளோமா என எமது மனசாட்சியிடம் கேட்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. தற்போதைய பாராளுமன்ற பிரதிநிதிகளுள் ஐம்பது வீதமானவராவது சாதாரண தர பரீட்சையில் சித்தி அடைந்துள்ளார்களா என எமக்கு தெரியாது. எமது பிள்ளைகளை பாடசாலைகளில் அனுமதிக்கக்கூடிய, தொழில் வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய, தனிப்பட்ட ரீதியில் வேலை செய்யக்கூடிய பிரதிநிதி எமக்கு தேவையில்லை. இந்த நாட்டிற்காக திருட்டுக்களில் ஈடுபடாத, ஊழல்களில் ஈடுபடாத இந்த நாட்டின் மீது அன்புள்ள பிரதிநிதிகளை எமக்காக பாராளுமன்றத்திற்கு அனுப்புங்கள். இந்த சந்தர்ப்பத்தில் இந்த நடவடிக்கையை முன்னெடுக்காவிடின் மீண்டும் இதற்கான வாய்ப்பு கிடைக்காது. நாம் பள்ளத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த நபர்கள் தொடர்பில் மீள மீள பேசுவதை விட கொள்கைகளை மதிக்கக்கூடியவர்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும்.
අභිවාදනය කිරීමම නෙවෙයි අපි බලාපොරොත්තු වෙන්න ඕනේ ප්‍රතිපත්තිගරුක මිනිසුන් යැවීමට.
අපි හැමදෙනාම මේ රටේ අයිතිකාරයෝ. රටේ උත්තරීතර ආයතන.
நாம் அனைவரும் இந்த நாட்டின் சொந்தக்காரர்கள். நாட்டின் மீயுயர் நிறுவனத்திற்கு தகுதியானவர்களை அனுப்ப வேண்டும். கடந்த காலங்களில் நாம் தவறொன்றை செய்துள்ளோம். அதன் பிரதிபலனையே நாம் தற்போது அனுபவிக்கின்றோம். அதனால் அந்த தவறை நிவர்த்தி செய்து கொள்வதற்காக மார்ச் பனிரெண்டு நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளோம். தேர்தலில் போட்டியிடுவதற்கு ஊழலில் ஈடுபட்ட வேட்பாளர்களை நியமிக்க வேண்டாம் என அனைத்து அரசியல் கட்சிகளிடமும் நாம் கேட்டுக்கொள்கின்றோம். மோசடிக்காரர்கள், குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டவர்கள், சிறுவர் மற்றும் பெண் துஷ்பிரயோகங்களில் ஈடுபட்டவர்கள், கெசினோக்காரர்களையும் போதைப்பொருள் வர்த்தகர்களையும் தேர்தலில் நிறுத்த வேண்டாம். தூய்மையானவர்களை நிறுத்துங்கள். அனைத்து கட்சிகளிடமும் இந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம். வாக்காளர்களை நாம் தெளிவூட்டுகின்றோம். உங்களது பெருமதியான வாக்கினை பயன்படுத்தும் போது அது குறித்து நூறு தடவை சிந்தியுங்கள். யாருக்கு புல்லடியிடுவது தொடர்பில் பத்தாயிரம் தடவை சிந்தியுங்கள். இந்த நாட்டின் ஆட்சியை ஒன்றிணைக்கும், சட்டத்தை செயற்படுத்தும், கொள்கைகளை வகுக்கும், கௌரவமாக பேசும் ஒருவரையாவது நான் பாராளுமன்றத்திற்கு அனுப்புகின்றேன் என்று சிந்தியுங்கள். அதனால் புல்லடியிடும் போது நன்றாக சிந்தியுங்கள். இரண்டு கட்சிகளே உள்ளன. இரண்டு கட்சிகளும் தேர்தலில் போட்டியிடுபவர்கள் ஒரே மாதிரியானவர்கள். இருவரும் பேயை போன்றவர்கள். அதில் சிறந்த பேயை தெரிவு செய்யுங்கள்.
அந்த தேர்தல் முறையாக காணப்பட்டால் பத்து வருடங்களுக்கு பாராளுமன்றத்திற்குள் கசிப்புக்காரர்களும் குடுக்காரர்களும் கசினோக்காரர்களும் முதலாளிமார்களும் போதைப்பொருள் வர்த்தகர்களும் இருப்பார்கள். அதனை நாம் தடுக்க வேண்டும். எமக்கு அந்த அனுபவம் உள்ளமையினால் மக்கள் அவதியுற்றுள்ளனர். நாம் ஒன்றாக எழுவோம், நாம் ஒன்றாக கூச்சலிடுவோம், மனுக்களில் கையொப்பமிடுவோம், இந்த நாட்டை எழுப்புவோம். காலத்தின் தேவையே இது, யுகத்தின் தேவை. அதனால் அனைத்து மக்களும் கட்சி, நிற, இன, மத பேதமின்றி ஒன்றிணைந்து எமது நாட்டை சீர் செய்வதற்கு பாராளுமன்றத்திற்கு சிறந்தவர்களை அனுப்புவதற்கு செயற்படுவோம்.
මේ මොහොතේ අපි ආරම්භ කරන අත්සන් දසලක්ෂයේ ප්‍රධාන අරමුණු දෙකක් තිබෙනවා. එකක් තමයි
பத்து லட்சம் கையொப்பங்களை சேகரிக்கும் இந்த திட்டத்தை முன்னெடுப்பதற்கு இரண்டு நோக்கங்கள் உள்ளன. அனைத்து தேர்தல்களின் போதும் வேட்பு மனுக்களை வழங்கும் போது இந்த எட்டு விடயங்கள் தொடர்பில் கவனம் செலுத்துவதாக மார்ச் மாதம் பனிரெண்டாம் தேதி பண்டாரநாயக்க மாநாட்டு மண்டபத்தில் அனைத்து அரசியல் கட்சிகளும் இணக்கம் தெரிவித்து கைச்சாத்திட்டன. அவர்கள் அவ்வாறு கையொப்பமிட்ட போதும் பாராளுமன்ற தேர்தலின் போது அவ்வாறு செயற்பட மாட்டார்கள் என நாம் அறிவோம். அரசியல் கட்சிகளுக்கு அழுத்தம் கொடுப்பதே இந்த நடவடிக்கையின் நோக்கமாகும். நீங்கள் இந்த விடயங்களுக்கு இணக்கம் தெரிவிப்பதை போன்று அடுத்த பாராளுமன்ற தேர்தலின் போது இதனை நிச்சயமாக பின்பற்ற வேண்டும். நீங்கள் அவ்வாறு செயற்படவில்லை என்றால் மக்கள் மார்ச் பனிரெண்டு பிரகடனத்தில் அனைத்து குழுவினரும் இணைந்து அதற்கு எதிராக செயற்படுவோம் என்ற தகவலை அரசியல் கட்சிகளுக்கு வழங்குவதற்காகவே இந்த பத்து லட்சம் கையொப்பங்களை பெறும் நடவடிக்கையை திட்டமிட்டோம்.
சிவில் அமைப்புகளின் தலைமையில் பத்து லட்சம் கையொப்பங்களை பெறும் திட்டத்தின் கீழ் கையொப்பங்கள் பெற்றுக் கொள்ளப்படுவதுடன் மார்ச் பன்னிரண்டு அமைப்பு தனது கருத்தை மக்களிடம் அறிவிப்பதற்காக ஜூலை மாதம் நான்காம் திகதி முதல் நாடளாவிய ரீதியில் பயணிக்க உள்ளது.